வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், pongal parisu thokupu பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலானது வெளியாயிருக்கு. தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா pongal பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு pongal தொகுப்பு தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருவது வழக்கம். அந்த வகையில இந்த ஆண்டு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பரிசு பொருட்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது pongal parisu thokupu ரூபாய் 1000 வழங்கப்படும் எனவும் விலையில்லா சேலை வேட்டிகள் வழங்கப்படும் எனவும் இவற்றை நீங்க ரேஷன் கடைகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த pongal பரிசு தொகுப்புடன் பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் 1000 ரூபாய் அனைவருக்குமே வழங்கப்படுமா அப்படிங்கிறது இங்கே கேள்விக்குறிதான். யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படாது அப்படிங்கிற தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் pongal பரிசு 1000 ரூபாய் பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 1000 ரூபாய் பணம் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வருமான வரி செலுத்துபவர்களுக்கு இந்த 1000 ரூபாய் பணம் கிடைக்காது அப்படிங்கிற தகவல். பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றுபவருக்கும் கிடையாது அப்படிங்கிற தகவலும் நமக்கு வெளிவந்திருக்கு. இன்னும் மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை அட்டைதாரர்களும் பொருளில்லா அட்டைதாரர் அவர்களுக்கும் ரூபாய் 1000 கிடைக்காது அப்படிங்கிற தகவலானது வெளியாயிருக்கு. மீதமுள்ள இந்த அனைத்து அட்டைதாரர்களுக்குமே பார்த்தீங்கன்னா pongal parisu thokupu கிடைக்கும் அப்படிங்கிற தகவலையும் தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா NPHH அந்த அட்டைதாரர்களுக்கு கண்டிப்பாக 1000 ரூபாய் ரொக்க பணமானது வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாதம் தோறும் ஏறக்கூடிய மகளிர் உரிமை தொகை பணமானது pongal பண்டிகையை முன்னிட்டு வருகின்ற 10ஆம் தேதியே pongal பரிசுடன் இந்த பணமானதும் மக்களிடம் சென்றடையும் அப்படிங்கிற தகவலையும் தமிழக அரசானது தெரியப்படுத்தியிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.